ஊடக நண்பர்களுக்கு Greater Chennai Civil Engineer Association சார்பாக மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அனைத்து மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் திரு யுவராஜ் அவர்கள் கனிம வளத்துறை ஏடி அவர்களை சந்தித்து ஒரு புகார் மனுவை அளித்து வந்தார். அளித்த பிறகு ஊடகத்தை சந்தித்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். அந்த பேட்டியின் அடிப்படையில் என்ன கூறுகிறார் என்றால், இப்போ சென்னை ஃபுல்லா வந்து மெட்ரோ பணிகள் ரொம்ப சிறப்பாக எங்க பார்த்தாலும் நடந்து வந்துட்டு இருக்கு. அதோட ஒரு பகுதியாக இப்போ வந்து நம்ம பீச் ஏரியாவில எல்லாம் இப்போ வந்து மெட்ரோ பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சென்னை மெட்ரோ பணிகள் வந்து முன்னாடியெல்லாம் பைல் ஃபவுண்டேஷன் மூலயமா பைல் போட்டு அது எலிவேட்டட் வழியா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. வந்து நடந்துகிட்டு இருக்க அதுல வந்து இப்போ அந்த புகையை தோண்டக்குள்ள ஒரு கழிவுகள், மணல் கழிவுகள் வந்து கிடைக்கப்படுது. அந்த மணல் கழிவுகளை அவரோட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மணல் கழிவுகளை எடுத்துட்டு கொண்டு போய் அதை ஒரு ரீசைக்கிள் பண்ணி அந்த மணலை வந்து இங்க உள்ள சென்னை மற்றும் சென்னையை சுற்றி உள்ள கட்டுமான நிறுவனங்களுக்கு அந்த மணலை கொண்டு போய் விற்பதாக அவர் வந்து அந்த புகார் மனுவில் சொல்லியிருக்காரு. அது மாதிரியான ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்குமானால் இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இது ஒரு பஞ்சமா பாதக செயல் என்றே நான் கூறுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு இன்னைக்கு கட்டுமான தொழில், கட்டுமான தொழில நமக்கு மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு முக்கியமான பொருள்: சிமெண்ட், ஜல்லி, மணல். இதை நம்ம சொல்லுவோம். அதுல அந்த மணல் வந்து மிக முக்கியமானது. அந்த மணல்ல வந்து சில்ட் கண்டென்ட், அதாவது உப்புத்தன்மை இவ்வளவுதான் இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு மூணு பர்சன்ட் மேல இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களோட இது. ஆனா அந்த இந்த கடற்கரையோரமா அந்த டனல் மூலியமா எடுக்கிற மணல்ல வந்து சில்ட் கண்டென்ட் வந்து, அதாவது உப்புத்தன்மை வந்து கிட்டத்தட்ட பத்துல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் அதுல இருக்கலாம் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ அப்ப இருபத்தஞ்சு சதவீதம் அந்த இதுல இருந்ததுன்னா இன்னைக்கு சென்னை முழுவதும் அதை விற்பனை செய்யப்பட்டிருந்தால் அது அந்த கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை கேள்விக்குரியே. இது மிக மிக முக்கிய அபாயகரமான ஒரு செய்தி. இந்த அபாயகரமான அபாயகரமான செயல் வந்து ரொம்ப வெளிப்படையா நீங்க நடக்குது அப்படிங்கிறத அவர் அன்னைக்கு சொன்ன புகார் நம்ம கேள்விப்படக்குள்ள ஒரு கட்டுமான பொறியாளரா எனக்கு வந்து மிகப்பெரிய வேதனை. ரெண்டு நாளா எனக்கு தூக்கமே இல்லை அப்படின்றதான் சொன்னோம். இதை எங்க சங்கத்தின் சார்பாக கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறோம். இது அரசுக்கு இது தெரிஞ்சுதான் நடக்குதா தெரியாம நடக்குதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. இந்த ஊடக சந்திப்பின் மூலமாக அரசுக்கு உடனடியாக இதற்கு ஒரு கண்காணிப்பு குழு உடனடியாக நிறுவி இது எங்கெல்லாம் வித்திருக்கிறாங்க, யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணிருக்கிறாங்க, அவங்களோட பில்டிங் எல்லாம் ஒரு வாட்டி அதாவது கட்டுமான பொறியாளர்கள் வச்சு அதோட ஸ்திரத்தன்மையை செக் பண்ணணும். ஏன்னா இந்த இது போன்ற இந்த மணலை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் ஓப்பனா சொல்றேன், ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் நம்ம ஒரு பில்டிங்கை கட்டி கொடுக்குறோம் அப்படின்னா ஐம்பது வருஷத்துல இருந்து எழுபது வருஷம் வந்து பில்டிங் வந்து ஸ்திரத்தன்மையோட இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்றோம். ஆனா இந்த மாதிரியான உப்புத்தன்மையான ஒரு மணலை அவங்க வந்து யூஸ் பண்ணி கட்டியிருந்தாங்கன்னா பத்து வருடங்கள் கூட நீடிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக பத்து வருடங்கள் கூட இது ஒரு உயிரோட விளையாடுற ஒரு விஷயம், அதாவது விஷயம் இது. இந்த உயிரோட விளையாடுற விஷயத்தின் மூலமா நம்ம ஒரு சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எங்கள் சென்னை பெருநகர கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு பில்டிங்ல தான் நம்ம வந்து இப்படி தேய்ச்சாலே வந்து இந்த மணல் வந்து கீழே போயிடும். நீங்க பாத்துக்கலாம், ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல அரசு பில்டிங்ல போய் நீங்க இப்படி தேய்ச்சிங்கன்னா கண்ணில இப்ப வந்து மணல் விழும். ஆனா இன்னைக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்துக்கலாம், ஒரு மிகப்பெரிய தனியார் நிறுவனத்தோட ஒரு பில்டிங்ல கூட லைட்டா இப்ப தேய்ச்சி மணல் வந்து கீழே விழுந்தது நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் நாங்க சந்தேகப்படுறோம், இந்த மணல் கூட அங்க விற்பனை செஞ்சிருக்கலாம். ஆக இந்த இரண்டு மூணு வருடங்களாக இந்த மணல் விற்கப்பட்டிருப்பதால் அதன் மூலம் எந்தெந்த பில்டிங் எல்லாம் இங்க கட்டப்பட்டிருக்குங்கிறத பார்த்து அதற்கு உடனடியாக ஒரு குழுவை நியமித்து அதோட ஸ்திரத்தன்மையை நாம் பரிசோதிக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய அபாயத்தை நாம் சந்திப்போம். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு திரு திருத்தணியில வந்து மோகித் அப்படின்ற ஒரு குழந்தை, எட்டாம் வயது எட்டு எட்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தை மதிய உணவு சாப்பிட்டுட்டு போல ஒரு சுற்றுச்சோறு கீழே விழுந்து இறந்துட்டாங்க. நம்ம எல்லாருமே வந்து அன்னைக்கு செய்தியா அன்னைக்கு ஒரு செய்தியா நம்ம கடந்து போயிடுறோம். அதுக்கு பின்னாடி என்ன இருக்காது, ஒரு கோடி ரூபா கொடுத்தா அந்த உயிர் வந்துடுமா, முடிஞ்சு போயிடுச்சா, ஒரு கோடி ரூபா கொடுத்தாச்சு முடிஞ்சு. அப்ப இதே மாதிரி உயிரிழப்புகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்படி அதுக்கான காரணம் என்ன? ஒண்ணு, கட்டுமான பொருள், தரமான கட்டுமான பொருளை அவங்க யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. இல்லைன்னா கட்டுமானம் சரியான முறையில கட்டுமானம் பண்ணிருக்க மாட்டாங்க. ரெண்டு தான். தலைமை ஆசிரியர் அரசு பண்ணா முடிஞ்சு போச்சா, அதுல யார் அதுல ஈடுபட்டா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? ஆக இந்த மாதிரியான ஒரு பஞ்சமா பாதக செயல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அரசு உடனடியாக இதில் தலையிட்டு இதற்கு என்ன தீர்வு அப்படின்றத உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக இதை ஸ்டாப் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இதன் மூலமா கட்டிட்டு இருக்க கட்டப்பட்ட பில்டிங்கோட நிலைமை வந்து அபாயம் தான். அதுல வந்து எந்த வித சந்தேகம் கிடையாது. இதை ஒரு கட்டுமான பொறியாளர்களா இப்ப வந்து ஏன் அப்படின்னா இதை வந்து இன்னொரு விஷயமா நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்ல பத்து வருஷம் கழிச்சோ ஒரு பில்டிங் வந்து திடீர்னு வந்து ஏதோ அபாயத்தை அபாயமா விழுகுது அப்படின்னு வச்சுங்களேன். அன்னைக்கு வந்து யாரும் என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கு அந்த கட்டட கட்டின கட்டுமான பொறியாளர்கள் தான் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவர் உள்ள தூக்கி போடுவாங்க. இதை யார் வித்தா, இந்த மணல் என்ன பிரச்சனை, என்ன எது அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஆக ஒரு கட்டுமான பொறியாளர் தான் அதாவது பத்து வருடங்களுக்கு பிறகு ஒரு குற்றவாளியாக்கப்படுவார். இதெல்லாம் நம்ம அனுமதிக்கவே முடியாது. எனவே இந்த செயல் நடைபெற்றுக் கொண்டிருக்குமானால் இது உடனடியாக அரசு தலையிட்டு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதை எங்களோட தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இது தர நிர்ணயம் கிடையாது அந்த மணலுக்கு. அது யார்?